இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெரியோரே, பெற்றோரே, குழந்தைகளே, இளையோரே, உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய இறைவார்த்தையை கேட்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் எங்களுக்கு கிடைக்கட்டும். நீர் வாழ்ந்த காலத்தில் இந்த இறைவார்த்தையின் மூலமாக ஆசீர்வதித்தது போல இந்த நாட்களில் எங்களை ஆசீர்வதியும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் எங்களுக்கு கிடைக்கட்டும். நாங்கள் இன்று தொடங்குகின்ற நாளானது நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் நாங்கள் விரும்பிய இதய ஆவல்களை நீர் நிறைவேற்றுவதற்கும் உம்முடைய தூய ஆவியின் துணையை தந்து எங்களை வழிநடத்தும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எசாயா புத்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தை. உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கிடுவாய். ஆண்டவரின் ஊழியர்களது உரிமை சொத்தும் நான் அவர்களுக்கு அளிக்கும் நீதியும் இதுவே என்கிறார் ஆண்டவர். உனது வாழ்க்கையை அழிப்பதற்காக, உன்னுடைய எதிர்காலத்தை சிதைப்பதற்காக, நீ சேர வேண்டிய இடத்தில் சென்று சேராமல் இருக்க, உனது லட்சியத்தை அடையாமல் இருக்க தீமையின் சக்திகள் ஆயுதங்களை உருவாக்குவார்கள். இறை வார்த்தை சொல்லுகின்றது, ஜெபிக்கின்ற உன்னையும் உனது குடும்பத்தையும் உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் நிலைத்திராது. உனக்கு இறைவார்த்தையை கடவுள் கேடயமாக தந்திருக்கின்றார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கண்டிப்பாக இந்த மாதிரி இறைவார்த்தை பணியில் ஈடுபடுகின்றவர்கள் அவர்களைத்தான் அதிகமாக சாத்தான் தாக்குவது உண்டு. ஒரு சிலர் என்னிடம் வந்து சொல்லுவார்கள், நான் இந்த இறைவார்த்தையில் அதிகமாக ஈடுபடுறேன், நேரத்தை நிறைய செலவு பண்ணுறேன், ஆனால் எனக்கு தான் சோதனை அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக உண்மை. ஏனென்றால் இந்த இறைவார்த்தையை அறிவிக்க விடாமல் சாத்தான் அதிகமாக சோதனையை கொண்டு வரும், வேதனையை கொண்டு வரும். உன்மேல் குற்றம் குற்றஞ்சாட்டி இல்லாதது பொல்லாதது சொல்லி பழி சொல்லி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கிடுவாய். இறைவனின் வாக்கை உச்சரிக்கின்ற உனது நாவை எந்த தீய நாவும் வெற்றி கொள்ளாது. காரணம், இறை வார்த்தையின் முன் எந்த தீய வார்த்தை சொல்லும் நாவும் நிலைக்காது. காரணம், இது ஆண்டவரின் ஊழியர்களது உரிமை சொத்து.
உரிமையோடு கடவுள் தம் ஊழியர்களுக்கு தருகின்ற சொத்து, கடவுள் அவர்களுக்கு அளிக்கும் நீதி. எவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய தீச்செயலை கடவுள் கருத்தில் கொள்ளவில்லையோ அவர் பேர் பெற்றோர் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. ஆண்டவர் தருகின்ற உரிமை யாராலும் மாற்ற முடியாது. தனது சொந்த பிள்ளைகளுக்கு அவர் தருகின்ற உரிமை சொத்து இதுதான். அன்புமிக்கவர்களே, இறைவார்த்தையை கேட்கின்ற நீங்களும் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். உங்களுக்கு நீங்களே சொல்ல வேண்டும், எனக்கு எதிராக உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் நிலைத்திராது. உன்னை இல்லாதது பொல்லாதது சொல்பவர்கள் உண்டு, பொறாமை சொல்கிறவர்கள் உண்டு, பழிச்சொல் கூறுகிறவர்கள் உண்டு, நமது குடும்பத்தை பற்றி இழிவாக பிறரிடம் பேசுபவர்கள் உண்டு, நற்பெயரை களங்கப்படுத்துபவர்கள் உண்டு, நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை வரவிடாமல் தடுப்பவர்களும் உண்டு. உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் நிலைத்திராது என்று சொல்லப்படுகின்றது. இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் இன்று கிடைக்க நாம் ஜெபிப்போம். கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பம் உண்டு, துயரம் உண்டு, கண்ணீர் உண்டு, கவலை உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட நேரங்களில் யார் உங்களுக்கு உதவி செய்வார்கள்? அன்புமிக்கவர்களே, மனிதர்கள் கொஞ்சம்தான் உதவ முடியும். ஒரு காலத்தில் அவர்கள் கைவிட்டு செல்வார்கள். ஆனால் இறுதி வரை நம்மோடு இருப்பவர் கடவுள் மட்டும்தான். உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் நிலைத்திராது. இந்த இறைவார்த்தை ஆற்றல் இன்று நமக்கு கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.